ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அம்மா வீட்டில் தான் vlog பார்க்க போகிறீங்க. Thursday morning morning அப்பா வந்து சந்தையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ வந்து அம்மாவும் நானும் சேர்ந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பண்ணைக்கீரையை வந்து ரொம்பவே வாய்ப்புண்லாம் வந்து தீர்க்குங்க. ஸோ வந்து ரொம்பவே நல்லது. நீங்களும் கிடச்சா சாப்பிடுங்க. இது கிராமத்தில் தான் மோஸ்ட்லி கிடைக்கும், டவுனை விட கிராமத்தில் தான் கிடைக்கிது. அப்புறம் வந்து பின்னாடி வீட்டு பாட்டி வந்து டிசம்பர் பூ கொடுத்துருந்தாங்க. வெள்ளை டிசம்பர், ரோஸ் டிசம்பர் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ அதுதான் வந்து நான் கட்டிகிட்ருக்கேன். பூ கட்டுறதும் வந்து ஒரு எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறாங்க. தினமும் கொஞ்சமாச்சும் பூ கட்டணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு உடற்பயிற்சி செய்யலாலும் அது ஒரு மன நிம்மதிக்கான உடற்பயிற்சின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அப்பா வந்து வெளியே போனார். ஸோ வந்து இவர் அழ ஆரம்பிச்சதுனால இவனை ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போயிட்டு வந்தார். இங்கே வந்தாவே இவன் வந்து ஒன்று என் தம்பி இல்லை எங்கள் அப்பா யார் வந்து பைக் சாவி எடுத்தாவே சார் வந்து போய் ரெடி ஆகிடுவார் கிளம்புறதுக்கு. அப்புறம் பூ கட்டிட்டேன். பூ எடுத்து ஃப்ரிட்ஜில் வை. தனு வந்து morning ஏஞ்சினே வெளியே போகணுன்னு சொல்லுவான் இங்கே வந்தோடனே. ஸோ வந்து அதனால் நான் என்ன பண்ணேன், வெளியே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இந்த கீரை கிள்றது கொஞ்சம் ஈஸியான வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். சரி காலையில் அவன் வந்து எண்ணெய் வச்சு அழுவான் ஏந்தவொடனே. சரி அதனால் அவனை கொஞ்சம் தெளிஞ்சு நான் தூக்கம் நல்லா தெளிஞ்ச உடனே என்ன பண்ணேன், கொஞ்ச நேரம் வெளியே விட்டுட்டு அப்புறம் வந்து உள்ளே வந்து எண்ணெய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை காலம் தான் இருந்தாலும் எண்ணெய் வைக்கலைன்னா தலை ரொம்பவே அவனுக்கு வறண்டு போகுது. அங்கே அமைதியாக காட்டுவான் எண்ணெய் வைக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா எண்ணெய் எவ்வளோ சதாய்க்கிறான்ட்டு. இங்கே வந்தோடனே சேட்டெல்லாம் டபுள் மடங்காகிடுச்சு. இங்கே வந்தால் அப்படியே எங்கள் அம்மா கிட்ட போய் ஒட்டிக்கிறான். நான் எதுனா திட்டினா அவங்கக்கிட்ட போய் ஒட்டிக்கின்னு இது பண்ணுறான். அதனால் அவனை எதுவுமே சொல்கிற முடியல நம்மளால். சரின்ட்டு நானும் வந்து அவனுக்கு எண்ணெய் வச்சு விட்டுட்டேன் ஒரு வழியாக. அப்புறம் வந்து சரி நம்ம வச்சுக்கலான்ட்டு நானும் வச்சுக்கினேங்க. தலையில் எண்ணெய் வைக்கலன்னு வச்சுக்கோங்க, தலை நோ காஞ்சி போன மாரி ஆகிடுது. ச அந்த எனக்கு ப்ரௌன் ஹேரே இருக்காது ஆக்சுவலாக நான் படிக்கும் போது. இப்போ வந்து ஒழுங்காக எண்ணெய் வைக்கலையா என்னன்னே தெரியல. இப்போ நான் கீழே அடியில் வந்து நல்லா வெடிச்சு போன மாரி நல்லாவே தெரியுது. அந்த அளவுக்கு ஹேர் கேர் பண்ணாமல் விட்டுட்ருக்கேன் நான். இதுக்கப்புறம் தான் அந்த கரிசலாங்கண்ணி மருதாணிலாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு காய வச்சு எண்ணெயில் காய வச்சு நம்ம போட்டோம்னா உண்மையிலேயே ஹேர் வந்து க்ரோத் ஆகுங்க. கண்டிப்பாக பேபி ஹேர்ஸ்லாம் வரும். நான் அந்த வீடியோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போடுறேன். ஸோ அதனால தான் நான் வந்து பின்னாடி வீட்டு பாட்டி வீட்டிலேருந்து மருதாணிலாம் கூட பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு நிழலே காய வச்சுருக்கேங்க. இது வந்து ஈவினிங், Thursday ஈவினிங். நாங்கள் வந்து அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க காஃபி. இப்போ தம்பிக்கு தான் போடுறேன், பூஸ்ட் போட்டுட்ருக்கு. ஆஃப்டர்நூன் வந்து அம்மா சமைச்சிட்டாங்க. ஸோ வந்து எனக்கு சமைக்கிற வேலையிலேருந்து இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நஞ்சம் எதனா வேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன் அம்மாவுக்கு. அம்மா அம்மா கூட பாவம் இல்லைங்களா, அதனால் அம்மாக்காக ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ வந்து அவனுக்கு வந்து ஸ்ட்ராங்காக பூஸ்ட் போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நான் வந்து ஸ்ட்ராங்காக பூஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் அப்பா வந்து குஸ்கா வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ வந்து அதுதான் ட்ரை பண்ணேன். இங்கே இங்கே வந்து முட்டை குஸ்கா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பிரியாணிலாம் நான் சாப்பிட மாட்டேன். ஸோ வந்து முட்டை குஸ்காவுக்கு ரைத்தாவும் கத்திரிக்காய் பச்சடியும் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்க. நைட்டு வந்து கொஞ்சம் பீரோ வந்து ஏற கட்டலான்ட்டு போயிருந்தேன். அம்மா புடவெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்ததெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அங்கே போனால் இந்தமாரி ஏற கட்டுற வேலை தான் மோஸ்ட்லி நான் நிறைய செய்வேன். ஏன்னா குக்கிங் இருக்காது, வாஷிங் இருக்காது, இதில் இருந்தெல்லாம் ரொம்ப ஃப்ரீன்றதுனால இந்த வந்து இந்த ஆர்கனைசிங் இந்த மாதிரி டைப்லாம் பண்ணுவேன் நான். அங்கே பார்த்தீங்களா அந்த பெட்டாண்டை அதெல்லாம் தனுவோட இதுவும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே இங்கே ஒரு சாக் பீஸ் எடுத்து வச்சுட்டு அவர் பாட்டு இங்கே கிறுக்க ஆரம்பிச்சிடுவார். டீப்பா மேலே இது மாதிரிலாம் கிறுக்க ஆரம்பிச்சிடுவார். கொஞ்சம் பூனை சாரிலாம் எடுத்து கொஞ்சம் வெளியே வச்சுருக்கேன். அப் அப்புறம் நைட்டு வந்து சட்னி அரைக்கலான்ட்டு போயிருந்தேங்க. கடல சட்னி தான் அரைச்சிருந்தேன். எனக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் கடல சட்னி அரைச்சா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து சட்னி மட்டும் நான் அரைச்சிடுவேன். அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து அரைச்சி முடிச்சாச்சு. தாளிப்பு எப்பவுமே சூப்பராக இருந்துச்சுனாவே சட்னியில் அந்த பச்சை வாசனை அடிக்காது. ஏன்னா கடல சட்னிங்க நம்ம எல்லாமே அப்படியே ராவாக தானே போடுவோம். அதனால தான் கடுகு நல்லா போட்டு அந்த காஞ்ச மிளகா கருவேப்பிலெல்லாம் பெருங்காயெல்லாம் போட்டு இது பண்ணிட வேண்டியது தான். அதுக்கிடையில் எங்கள் அப்பா வந்து தனு வச்சுட்டு இருந்தார். செம்ம ஆட்டம் ஆடுறாங்க. எங்கள் வீட்டில் இங்கே வந்தாவே அவர் பாட்டுன்னு இங்கே என்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டான், விளையாடிட்டு இருப்பான். இது ஃப்ரைடே morning. அம்மா வந்து மார்கழி மாதம் பிறக்கறதுனால முன்னாலே அந்த அந்த பிறக்க மா மாதம் முன்னாடியே வந்து பூ உருண்டை மாரி வைப்பாங்க. அதனால சாணியில் வச்சுட்டு பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சுட்டு விளக்கெலாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு புட்டும் செஞ்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறேன். இதோட இந்த விளாக் முடிஞ்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.